அது உதவியா இருக்கும். அதனால எல்லாரும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாள்ல தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலுக்கு வந்தவங்களும் வராதவங்களும் தேவி கருமாரியம்மன் அப்படின்னு ஒரு முறை அவ பேரை சொல்லிட்டா கூட போதும், உங்களோட வினைகள் அனைத்தும் தீந்துரும். அவ உங்க கூடவே இருப்பா. இந்த திருவேற்காடு கருமாரியம்மனுக்கு நிறைய எண்ணற்ற நல்லது அவ செஞ்சிருக்கா.
சப்பா, அந்த அம்மா பின்னாடி வர சொல்ல மறைக்குது.
எத்தனையோ பக்தர்கள் குழந்தை இல்லையா, எங்க கோயில்ல வந்து தொட்டில் கட்டுங்க, குழந்தை பிறக்கும்.
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
திருமணம் ஆகலையா, எங்க கோயில்ல வந்து ஒரு மாங்கல்யம் செலுத்துங்க, திருமணம் நடக்கும். உங்களுக்கு தொழில்ல ஏதாவது பிரச்சனையா, எங்க கருமாரி கிட்ட அர்த்தஜாம பூஜையில வைக்கிறீங்களோ, எங்க கருமாரி அதை செஞ்சு கொடுப்பா. அதுக்கு வந்து நாங்க வெளியே இருக்கவங்க யாரையுமே நாங்க வந்து இவங்க அவங்கன்னு சொல்ல, எங்களோட ஒரு ஒருத்தர் வாழ்க்கையிலயும் நடந்த விஷயங்களே இங்க பெரிய மிராக்கலான விஷயங்கள் தான். இன்னைக்கு இந்த இடத்துல நாங்க நிக்கிறோம் அப்படின்னா அது எங்களுக்கு கருமாரியம்மன் போட்ட பிச்சைன்னு தான் நாங்க நினைக்கிறோம். நாங்களும் எங்க சந்ததியரும் நாங்க இந்த கருமாரியம்மனுக்கு வந்து நாங்க எங்க காலம் உள்ள மட்டும் எங்க காலத்துக்கு அப்புறமும் எங்களோட குழந்தைகளும்
வீடியோ ஏறுதாங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேம்.
இந்த அம்மனோட பேரையும் புகழையும் பரப்பணும்னு வேண்டிக்கிறோம்.
இல்லப்பா, போதா வீடியோ போதா?
இதுல ஏதாவது குறைகள் இருந்தா மன்னித்தருள் மாதிரி பக்தர்களை வேண்டி கேட்டுக்கிறோம்.
போகுது போகுது மேம். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கிடைக்குமா?
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமை கர்த்தா
பேசுறேன்றாங்க.
ஐயா அவர்கிட்ட எடுக்கிறியா?
செந்தில் மாசாணி பேசுறேன். அதாவது எல்லாருமே எல்லாத்தையும் பார்க்க முடியாதுன்ற ஒரு குறையே இல்லாம எங்க கோவில ஆடி வெள்ளிக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கிறப்ப நேத்து அம்மா வந்து கூப்பிட்ட ஒரு சொல்லுக்கு போயிட்டு வா மகனேன்ற மாதிரி இந்த கருமாரியம்மன் அருள் கொடுத்ததே இங்க வந்திருக்கேன். அதாவது 128 தடவை தீச்சட்டி எடுத்த கையில நேத்து கருமாரியம்மனை வேண்டணும்னு வெண்கல தீச்சட்டி கொண்டு வந்தாங்க. அந்த தீச்சட்டியை வாங்கி வச்சுட்டு முத காணிக்கையா அம்மாவுக்கு இன்னைக்கு காலையிலே போட்டாச்சு. அதே மாதிரி இவங்களை பத்தி தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் சொல்றேன், காலையில ஒரு தெய்வீக கோலத்தை வந்து அப்படி கண்டு தரிசனம் பண்ணோம், அது பெரிய சிறப்பு.
கையெடுமா.
அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்றேன், எல்லாருமே இந்த சுண்டு விரலை சின்னது நினைப்பாங்க, மற்ற விரலை பெரியது நினைப்பாங்க. ஆனா வணக்கம் சொல்றது சுண்டு விரல் தான் சொல்லும். அதே மாதிரி எல்லாருமே சுண்டு விரலா இருந்தாலும் ஆத்தா கையில இருக்கிற விரல் நினைங்க, எல்லாத்துக்கும் எல்லா சௌரியத்தையும் அந்த கருமாரி கொடுப்பா. இதோட பல தடவை அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த தடவை அம்மாவோட சேர்ந்து இதை சொல்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.
மைக் வாங்கிக்கோங்க, அம்மா கிட்ட வாங்கி மைக் வாங்கிக்கோங்க.
அவங்க பைட்ஸ் கேளியா? பைட்டு கேளியா?
அவங்க மடி பிச்சை எடுத்துடலாம். அதை எடுத்து முடிச்ச உடனே.
இப்போ பேசுறாங்கன்னா கிளம்பிடலாம் ஐயா.
கீழே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணு, சேஞ்ச் பண்ணு.
இதில் சொல்ற வேண்டிய விஷயம் என்னன்னா, முந்திய போடக்கூடாது முடிஞ்சிடும்.
இங்கே தெரியல.
அம்மா முந்தி வந்துட்டு.